உலக வானொலி தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் வானொலி நிறுவப்பட்டதை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி அன்று இந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டின் கருப்பொருள் வானொலி மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஏஐ என்பது ஒரு கருவி, ஒரு குரல் அல்ல என்பதாகும். நடப்பாண்டு உலக வானொலி தினத்தை குறிக்கும் வகையில் சத்தீஸ்கர் தலைநகர் ராய்ப்பூரில் உள்ள ஆகாஷ்வாணி யுனெஸ்கோவுடன் இணைந்து இன்று உலக வானொலி தின மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்துள்ளது. பகுஜன் ஹிதாய பகுஜன் சுகாய என்ற குறிக்கோளுடன் ஆகாஷ்வாணி தொடங்கப்பட்டதில் இருந்து நாட்டிற்கு சேவை செய்து வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஆறாம் ஆண்டு நிறுவப்பட்டு சுதந்திரத்திற்கு பிறகு பொது உரிமையின் கீழ் கொண்டு வரப்பட்ட ஆகாஷ்வாணி மொழிகளின் எண்ணிக்கை மற்றும் சேவை செய்யப்படும் பார்வையாளர்களின் பன்முகத்தன்மை ஆகியவற்றின் அடிப்படையில் உலகின் மிகப்பெரிய ஒளிபரப்பு நிறுவனங்களில் ஒன்றாக வளர்ந்துள்ளது. குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள பதிவில் வானொலி கேட்போர் மற்றும் ஒலிபரப்பு சுற்றுச்சூழல் அமைப்பை வலுப்படுத்த பாடுபடும் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். வானொலியின் நீடித்த பொருத்தத்தையும் அதை துடிப்பானதாகவும் அனைவருக்கும் அணுகக்கூடியதாகவும் வைத்திருக்கும் கூட்டு முயற்சிகளையும் கொண்டாடுமாறு மக்களை குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தினார். உலக வானொலி தினமான இன்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ள வாழ்த்தில் இந்த ஊடகத்துடன் தொடர்புடைய அனைவரின் முயற்சிகளையும் அங்கீகரிக்கும் விதமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது என்று கூறியுள்ளார். தொலைதூர கிராமங்கள் அல்லது பரபரப்பான நகரங்களில் இருந்தாலும் மக்களுக்கு நம்பகமான குரலாக செயல்படும் ஒரு ஊடகமாக உலக வானொலி தினம் கொண்டாடப்படுகிறது என்று அவர் கூறினார். பல ஆண்டுகளாக வானொலி சரியான நேரத்தில் தகவல்களை வழங்கி திறமையை வளர்த்து படைப்பாற்றலை ஊக்குவித்து வருகிறது என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். உலக வானொலி தினத்தை முன்னிட்டு செய்தி வெளியிட்டுள்ள தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வானொலி பொதுமக்களுக்கு தகவல்களை கொண்டு சேர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்றார். வளரும் பொழுது வானொலி கேட்டதையும் அவர் நினைவு கூர்ந்தார்.
ரேடியோ ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனமாக தொலைத்தொடர்பில் சிறந்து விளங்கியிருக்கிறது. இந்த ரேடியோவுடைய பயன், இந்த ரேடியோவானது நம்மளுடைய மொழி, கலாச்சாரம், பண்பாடு இதையெல்லாம் சாதாரண மக்கள் இடத்துல எடுத்து செல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய கருவியாக இந்த ரேடியோ இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட எழுபது சதவீத மக்கள் ரேடியோவை ஒரு சாதனமாக பயன்படுத்துகின்ற சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. அது அருணாச்சல பிரதேசாக இருக்கட்டும், அல்லது காஷ்மீர் ஆகட்டும், லட்சத்தீவு ஆகட்டும், அல்லது கன்னியாகுமரி ஆகட்டும், அல்லது அந்தமான் ஆகட்டும், அத்தனை பகுதிகளிலும் கூட இந்த ரேடியோ ஒரு மிகப்பெரிய சாதனமாக மக்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்னும் மலைவாழ் மக்கள் அதிகமாக வாழுகின்ற பகுதியில் ஒரு தலை சிறந்த சாதனமாக ரேடியோ இருக்கிறது. அரசாங்கத்தினுடைய செய்திகள், அதே போல் விளையாட்டு, கலாச்சாரம், அறிவியல் அனைத்தையும் அனைத்து நிகழ்வுகளும் கூட சாதாரண மக்களுக்கு எடுத்து செல்லுகின்ற ஒரு அணிய அரிய பணியை ரேடியோ செய்து கொண்டிருக்கிறது. இந்த உலக ரேடியோ தினத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதுடன் பெருமிதம் கொள்கின்றேன்.